ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Group 4 2025, அதாவது இன்னும் 3 மாதத்தில் வரப்போகுது இல்லையா? அந்த 3 மாதத்தில், அதாவது நம்ம இந்த மார்ச் மாதத்தையும் சேர்க்கல, ஜூலை மாதத்தையும் நம்ம சேர்க்கல, இடையில இருக்கிற மே, ஏப்ரல், மே, ஜூன் இந்த 3 மாதத்தில் நீங்கள் கண்டிப்பாக செய்யக்கூடாத விஷயங்களை நான் இன்னைக்கு சொல்கிறேன். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். உங்களுக்கு வந்து நம்ம இந்த குரூப் 4ல் நம்ம பாஸ் பண்ணோம் அப்படின்னா இந்த விஷயத்தை நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த அக்கா சொன்னாங்க சொன்னாங்க அப்படிங்கிறது உங்கள் ஞாபகத்தில் எப்போவுமே இருந்துகிட்டே இருக்கணும். ஸோ இந்த விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு என்னென்னலாம் பிரச்சனை வரும், ஸோ அப்போ நீங்கள் என்னென்னலாம் பண்ணுவீங்க அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம 4 2025க்கான நம்ம டெஸ்ட் பேட்சில் ஃபஸ்ட்டு டெஸ்ட் வந்து மண்டே, அதாவது 17th அன்னைக்கு கண்டக்ட் பண்ணுறோம். ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கவங்க நாளைக்குள்ளே ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸ்கெடியூலோட டீட்டெயில்ஸ், ஸ்கெடியூல் எக்ஸ்பிளனேஷன் வீடியோ அது எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸ்கெடியூல் பாருங்க. ஸ்கெடியூலோட வீடியோ எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருப்பேன், அந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. நாளைக்கு லாஸ்ட் டேட் 17ஆம் தேதி ஃபர்ஸ்ட் டெஸ்ட் இருக்கு. மண்டே, அதாவது ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மட்டும் மண்டே இருக்கும். அடுத்தடுத்த டெஸ்டஸ் வந்து சண்டே சண்டே இருக்கும். சரிங்களா? ஸோ சிலபஸ் நியூ சிலபஸ் ஓரியன்டாக தான் நாங்கள் ஸ்கெடியூல் வச்சிருக்கோம். அதே போல் டெஸ்ட்டும் நியூ சிலபஸ் ஓரியன்டாக தான் இருக்கும். ஓகே, அடுத்து இந்த 3 மாதங்கள், அதாவது நீங்கள் ஜனவரிக்கு முன்னாடி இல்லை ஜனவரியில இருந்து நீங்கள் படிச்சுட்டு வரீங்க அப்படின்னா உங்களோட படிக்கிற விஷயம் ஏப்ரல், அதாவது நோட்டிஃபிகேஷனுக்கு ஏப்ரலோட முடிஞ்சிடணும். நோட்டிஃபிகேஷன் ஏப்ரல் 25 சொல்லியிருக்காங்களா, அதுக்குள்ளே நீங்கள் படித்து முடிச்சிடணும். அதுக்கப்புறம் ஃபுல்லாக வந்து உங்களுக்கு ரிவிஷன் தான் இருக்கணும். அதே போல் நீங்கள் பிப்ரவரி மார்ச்லேருந்து தான் நான் படிக்க ஸ்டார்ட் பண்ண அப்படின்னா நீங்கள் மேக்குள்ளே சிலபஸை கம்ப்ளீட் பண்ணிடணும். ஜூனில் ரிவிஷன் மட்டும்தான் இருக்கணும். நம்மளுடைய பேட்ச் பார்த்தீங்கன்னா பிப்ரவரியில் ஒரு பேட்ச் போயிட்டு இருக்கும். அந்த பேட்சில் உள்ளவங்களும் பார்த்தீங்கன்னா மேலே வந்து சிலபஸ் கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. ஜூன் ஃபுல்லாக ரிவிஷன். இப்போ நம்ம மார்ச் பேட்ச், அதாவது இப்போ போயிட்டு இருக்க பேட்ச் வந்து கம்மிங் மண்டே டெஸ்ட் சொன்னாலே இந்த பேட்சும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மேயோட கம்ப்ளீட் ஆகிடும். ஜூன் ஃபுல்லாக ரிவிஷன் இருக்கும். அதுக்கப்புறம் ஜூன் ஃபுல்லாக நீங்கள் ரிவிஷன் டெஸ்ட் எழுதிட்டு ஜூலையில் போய் நீங்கள் எக்ஸாம் அட்டன் பண்ணுவீங்க. ஸோ இப்படி தான் நீங்கள் படிக்கணும். சில பேர் பார்த்தீங்கன்னா ஏப்ரலில் தான் வந்து படிக்கவே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதாவது சில நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் தான் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க. சில பேருக்கெல்லாம் வந்து இன்னுமே தெரியாமல் இருக்கிறவங்களும் இருக்காங்க. குரூப் 4 பற்றி அவேர்னஸ் இல்லாதவங்க இருக்காங்க. நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் படிக்கலாம் அப்படி. நாளாக பார்த்தீங்கன்னா 2022 அப்படி தான் படித்தேன். நோட்டிஃபிகேஷன் வரைக்கும் அமைதியாக இருந்தேன். ஏன்னா கொரோனா அந்த மாதிரிலாம் வந்தது இல்லையா? ஸோ அமைதியாக இருந்துட்டு நோட்டிஃபிகேஷனுக்கு அப்புறமா அப்புறம் ஒரு பேட்ச் சேர்ந்து அதுக்கப்புறம் படிக்க ஆரம்பித்தேன். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க அவங்க கடைசி வரைக்கும் தான் படிச்சு தான் ஆகணும். ஏன்னா அந்த நோட்டிஃபிகேஷனுக்கு அப்புறம் நாட்கள் குறையவில்லையா? ஸோ வேறு வழியே இல்லை, அவங்க ஃபுல்லாக படிச்சுட்டு தான் இருப்பாங்க. ஆனால் நீங்கள் இப்படி தான் படிக்கணும். ஓகே, இப்போ நீங்கள் ஜனவரிக்கு முன்னாடி இருந்து படிக்க ஆரம்பித்தாலும் சரி, இப்போ நீங்கள் பிப்ரவரி மார்ச்லேருந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணாலும் சரி, நீங்கள் மேக்குள்ளே எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிடணும் இல்லையா? அதே போல் நீங்கள் வீடியோ கிளாஸஸ் பார்த்து படிக்கிறீங்க அப்படின்னாலும் நீங்கள் மேக்குள்ளே வீடியோ கிளாஸஸ் பார்க்குறத கட் பண்ணிடணும். யூடியூப்ல வீடியோஸ் நீங்கள் பார்க்கவே கூடாது எதுக்காகவும். அதாவது எனக்கு சில டவுட்ஸ் இருக்குது, இந்த பிரித்தெழுத தெரியல, இந்த சேர்த்தெழுத தெரியல, இதுக்கு ஷார்ட்கட் தெரியல, ஸோ இதை பற்றி தெரியல, அதை பற்றி தெரியல அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் நீங்கள் ஜூனில் வீடியோ கிளாஸஸ் யூடியூப் பக்கமே நீங்கள் போகணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் வீடியோ கிளாஸஸ்லாம் பார்த்து மேலே பார்த்தீங்கன்னா சிலபஸ் கம்ப்ளீட் பண்ணிடணும். ஜூனுக்கு அப்புறம் நீங்கள் ரிவிஷன் தான் பண்ணணும். ரிவிஷன் பண்ணும்போது எந்த வீடியோ கிளாஸஸும் நீங்கள் பார்க்கக்கூடாது. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ கிளாஸஸை கேட்கும் போது கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பாங்க. அப்படி பார்க்கும்போது அப்படி இருக்கவங்க நீங்கள் அப்பவும் பார்க்கக்கூடாது. நான் ரிவிஷனுக்காக பார்க்குறேன் அப்படின்னா நீங்கள் கேட்கணும். கேட்கணும் மீன்ஸ் நீங்கள் எப்போ கேட்கணும்? பெண்களாக இருந்தால் பாத்திரம் விளக்கும் போது, துணி துவைக்கும் போது ஹெட்செட் போட்டுட்டு கேளுங்க. பார்த்து லைவ் ரிவிஷன் லைவ் கொடுக்குறாங்க, ஸோ அதை பார்த்தா எனக்கு வந்து ரிவிஷன் ஆகும் அப்படின்னு அந்த லைவ் கிளாஸஸ்லாம் நீங்கள் பார்த்து டைம் வேஸ்ட் பண்ணவே கூடாது. எப்போ நான் சொல்கிறது ஜூனில் நீங்கள் அதுக்கு முன்னாடியே முடிச்சிட்டிங்கன்னா மேலே நீங்கள் அந்த கிளாஸஸ்லாம் பார்க்கவே தேவையில்லை. இல்லை நான் மே வரைக்கும் தான் கிளாஸஸ் பார்த்து படிக்கணும், எனக்கு சிலபஸ் கம்ப்ளீட் பண்ணவே மே ஆயிடுதுன்னா ஜூனில் நீங்கள் கிளாஸஸ் பார்க்கக்கூடாது. வீடியோ கிளாஸஸ் எந்த வீடியோ கிளாஸஸ் நீங்கள் பார்க்கக்கூடாது. ரிவிஷன் பார்க்கணும் அப்படின்னு தோணுதுன்னா காது கொடுத்து கேளுங்க. அதுவும் நீங்கள் துணி துவைக்கும் போது, வீட்டு வேலைகள் செய்யும் போது தான் கேட்கணும். நீங்கள் உட்காந்து படிக்கிற டைம்ல வீடியோ கிளாஸஸ் பார்க்கக்கூடாது. அது பெண்களுக்கு சொன்னால், ஆண்கள் அதே போல் கடைக்கு போகிற டைம்ல வேற ஏதாச்சும் நீங்கள் வேலை செய்வீங்க இல்லையா, அந்த டைம்ல கேட்கணும். ரிவிஷன் கிளாஸஸ் உங்களுக்கு கேட்கணும்னு தோணுச்சுன்னா கேட்கணும் ஒழிய பார்க்கக்கூடாது. நீங்கள் உட்காந்து படிக்கிற டைம்ல படிக்க மட்டும் தான் செய்யணும். வீடியோ கிளாஸஸ் பார்க்கவே கூடாது. எந்த வீடியோஸும் நான் மோட்டிவேஷன் வீடியோ பார்க்குறேன் அப்படின்னா எந்த மோட்டிவேஷன் வீடியோவும் ஜூன்ல உங்களுக்கு தேவைப்படவே படாது, படக்கூடாது. உங்களுக்கு நீங்களே தான் மோட்டிவேஷன், பார்க்கக்கூடாது. அதே போல் இந்த டைம்ல ஒரு பிரச்சனை வரும். நான் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் ஃபேஸ் பண்ணது மட்டும் தான் உங்களுக்கு நான் எக்ஸ்பீரியன்ஸ்ல சொல்லுவேன். நான் இந்த டைம்ல வந்து யார்கிட்டயாச்சும் சொல்லி புலம்பலான்னு தோணும். அது அது அந்த புலம்பிட்டா எதையோ ஒரு பெரிய பாரத்தை நம்ம பாஸ் பண்ண மாதிரி ஒரு ஃபீலிங் நம்மளுக்கு வந்துடும். அப்போ ஐயோ எனக்கு இவ்வளோ இருக்கு, நான் இதுதான் படிச்சேன் இன்னைக்கு, நான் இதுதான் படிக்கணும், நாளைக்கு இப்படி படிக்கலான் இருக்கா, ஸோ இது கஷ்டமா இருக்கு, அது கஷ்டமா இருக்குன்னு நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபோன் பண்ணி ஒரு மணி நேரம் புலம்புவோம். நானும் புலம்பிருக்கிறேன். ஸோ அந்த ஒரு மணி நேரம் நமக்கு வேஸ்ட்டு தான். அந்த ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட புலம்புறதுனால எதுவுமே ஆக போறது இல்லை, சரிங்களா? அந்த டைம் வந்து கொஞ்சம் சந்தோஷமா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து அதனால நமக்கு டைம் தான் வேஸ்ட் ஆகும், நமக்கு எதுவுமே கிடைக்காது. ஸோ அதனால நம்ம அதிகமாக ஃபோன் பேசுகிறத அவாய்ட் பண்ணிக்கணும். ஃபோன் பேச வேண்டாம். நீங்கள் எது கஷ்டமாக இருந்தாலும் உங்களுக்கு நீங்களே வந்து சமாதானம் பண்ணிக்கிட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. உங்களுக்கு டவுட் இருக்குது, என் ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்டால் அவங்க சொல்லுவாங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம், அதுவும் லிமிட்டடாக, சரிங்களா? அதுக்கப்புறம் அப்படியே கட் பண்ணிட்டு நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிருங்க. புலம்புறது வேண்டாம். நாளாக கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி புலம்பியிருக்கேன். பட் எனக்கு அதை அப்புறமா தான் நான் ரியலைஸ் பண்ணேன், எனக்கு அது டைம் வேஸ்ட் தான், அதனால எனக்கு எந்த ஒரு பெனிஃபிட்டும் கிடையாது. அதுக்கப்புறம் இந்த ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுறதை நாங்கள் வந்து புலம்புறதுக்காக பேசலை, கொஷின் வந்து நாங்கள் கொஷின் ஆன்சர் கேட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லி நான் பேசுவோம், நானும் பேசுவோம், நீங்களும் பேசுவீங்க. அப்படி பேசும்போது என்ன ஆகும்னா அவங்க கேட்குற கொஷின் வந்து ஒரு சில கொஷின் நமக்கு தெரியல அப்படின்னா ஐயோ நமக்கு தெரியல, நம்ம நல்லா படிச்சிருப்போம், ஆனால் சில கொஷின்ஸ் வந்து நமக்கு தெரியாமல் இருக்கும். நம்மளுக்கு ஆப்ஷன் பார்த்தா தெரியும், கொஷினாக கேட்கும்போது அந்த இடத்துல டக்குன்னு ஸ்ட்ரைக் ஆகாது. ஸோ அப்போ வந்து நம்மளுக்கு ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் ஆகும். என்ன அப்படின்னா நம்ம அவ்வளோதான், நம்ம எல்லாம் படிச்சதெல்லாம் வேஸ்ட்டு, நமக்கு எதுவுமே ஞாபகம் இருக்க மாட்டேங்குது, போச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு மனப்பான்மை நமக்கு வரும். ஸோ அதனால கொஷின் ஆன்சர் கேட்கறது வேண்டாம், வச்சுக்கவே வச்சுக்காதீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அதை நீங்கள் அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஏன்னா இதை நான் உணர்ந்தது, நான் என்ன கொஷின் எனக்கு கேட்பாங்க, ஸோ அப்போ நானும் தப்பு தப்பாக சொல்லுவேன், அவங்களும் தப்பு தப்பாக சொல்லுவாங்க. ஸோ அவங்களுக்கும் கஷ்டமாக இருக்கும், ஐயோ நம்ம அவ்வளோதான் எவ்வளோ படித்தோம் அப்படின்னு. ஆனால் அந்த கொஷின் நமக்கு நல்லாவே தெரியும், நம்ம எக்ஸாம் அந்த கொஷின் தப்பு பண்ண மாட்டோம். ஆனால் இந்த இடத்துல அந்த மிஸ்டேக் பண்ணுவோம். மேக்குள்ளே நீங்கள் சிலபஸ் கம்ப்ளீட் பண்ணிடணும். ஜூனில் ரிவிஷன் பண்ணணும் சொன்னேன் இல்லையா, அந்த ஜூனில் நீங்கள் ரிவிஷன் பண்ணும்போது டெஸ்ட் ப்ராக்டிஸ் கண்டிப்பாக போடணும். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து நீங்கள் டெஸ்ட் போடணும். ஏன்னா டெய்லி போடும்போது 3 மணி நேரம் டெய்லி வேஸ்ட் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் எவ்வளோ எவ்வளோ நிறைய டெஸ்ட் போடுறீங்களோ, ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ, அப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த ஆப்ஷன் எலிமினேஷன் மெத்தட் உங்களுக்கு தெரியும். யார் இப்போ நான் வந்து இப்படி ஆப்ஷன் எலிமினேட் பண்ணுங்க அப்படின்னு வாயில சொன்னேன்னா உங்களுக்கு அது தெரியுமே ஒழிய அது வந்து உங்களுக்கு பயன்படாது. அப்போ நீங்கள் அந்த ஆப்ஷன் எலிமினேஷன் மெத்தடை நீங்கள் ஓனாக கற்றுக்கணும் அப்படின்னா நீங்கள் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணணும். ஒரு நாள் ஃபுல்லாக ரிவிஷன் பண்ணணும், ஒரு அடுத்த நாள் வந்து நீங்கள் டெஸ்ட் போடணும். 3 மணி நேரம் டெஸ்ட் போடணும். அந்த 3 மணி நேரத்துக்கு அப்புறம் அந்த டெஸ்ட்டில் நீங்கள் என்னென்னலாம் தப்பு பண்ணிருக்கீங்களோ அதை ரிவைஸ் பண்ணணும். மறுபடியும் அடுத்த நாள் ரிவிஷன் பண்ணணும், அதுக்கப்புறம் டெஸ்ட் பண்ணணும். இப்படி நீங்கள் பண்ணணும், சரிங்களா? அதுக்கப்புறம் இப்போ ஜூலையில் என்ட்ரு ஆகிறோம் இல்லையா, ஜூலையில் என்ட்ரு ஆகும்போது நீங்கள் படிக்க வேண்டிய விஷயம் 13ஆம் தேதி எக்ஸாமா. ஸோ அந்த 10 நாள் வந்து நீங்கள் தமிழும் மேக்ஸும் மட்டும்தான் படிக்கணும், ஜிகே படிக்கக்கூடாது. நான் வந்து குரூப் 4ல் அதுக்கு முன்னாடி குரூப் 4லலாம் என்ன பண்ணேன்னா லாஸ்ட் நாள் நாளைக்கு எக்ஸாம்னா இன்னைக்கு வரைக்கும் உட்காந்து ஜிகேலேருந்து எல்லாமே படிச்சுட்டு இருப்பேன். எத்தனையோ பேர் எங்கிட்டையும் சொன்னாங்க லாஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா தமிழ் தான் படிக்கணும், மேக்ஸ் தான் படிக்கணும். ஆனால் என்னுடைய மரமண்டைக்கு ஏறவே இல்லை. குரூப் 4 வரைக்கும் நான் அந்த தப்பு பண்ணேன். அதுக்கப்புறம் குரூப் 2 ப்ரிலிம்ஸில் நான் அந்த லாஸ்ட் 10 நாள் என்ன பண்ணேன்னா எதுவுமே படிக்கல, தமிழ் கூட நான் படிக்கல. ஏன்னா நான் தமிழ் நல்லாவே குரூப் 4க்கு படிச்சிட்டேன் இல்லையா, ஸோ அதனால தமிழும் படிக்கல, ஜிகேயும் படிக்கல. நான் அந்த 10 நாளும் மேக்ஸ் மட்டும் தாங்க பார்த்தேன். ஏன்னா மேக்ஸில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 14-15 டாபிக்ஸ் இருக்கும். அதை நம்ம சுருக்கணும் அப்படின்னா இப்போ தனி வண்டி கூட்டு வண்டியெல்லாம் ஒரே இதுக்குள்ள கொண்டு வந்தோம் அப்படின்னா 9-10 டாபிக் தான் வரும். ஸோ 10 டாபிக்னு எடுத்துக்கோங்க. அந்த 10 டாப்பிக்கும் நீங்கள் அந்த 10 நாள் டெய்லி ஒரு டாபிக் பாருங்க. ஸோ அந்த டைமில் நீங்கள் டெஸ்ட் போடணும்னா டெஸ்ட் போட வேண்டாம். ஏன்னா நீங்கள் ஜூன் ஃபுல்லாக டெஸ்ட் போட்டுறீங்க இல்லையா, லாஸ்ட் அந்த 10 நாள் நீங்கள் டெஸ்ட் போட வேண்டாம். மேக்ஸுக்கும் தமிழுக்கும் இம்பார்ட்டன்ட் கொடுங்க. ஃபுல்லாக படிச்சுட்டு லாஸ்ட் 3 நாள் இருக்கும் இல்லையா, அந்த டைமில் ஒரு ஃபுல் டெஸ்ட் மட்டும் அட்டன் பண்ணுங்க போதும். ஜிகே வந்து நீங்கள் மே மாதம் ஃபுல்லாக ஸ்கெடியூல் முடிக்கிறீங்க ஜிகே, ஜூன் மாதம் ரிவிஷன் பண்ணுறீங்களா, அதுதான் நீங்கள் ஜிகே படித்தது. அதுக்கப்புறம் நீங்கள் ஜிகே படிக்க வேண்டாம். ஸோ இப்படி படித்தா மறக்காமல் இருக்குமாக்கா? அந்த 10 நாளில் நான் இன்னைக்கு நாளைக்கு டெஸ்ட்னா இன்னைக்கு பார்த்துட்டு போனால் தானக்கா மறக்காமல் இருக்கும் அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் என்னன்னா, நீங்கள் ஒரு டைம் பார்த்துட்டு போனால் அது அங்கே போய் உங்களுக்கு ஞாபகமே வராது. இதுவா அதுவாங்கிற கன்ஃபியூசன் தான் வரும். நம்ம இந்த ரிவிஷன் அப்படிங்கிற மெத்தட் எதுக்கு தெரியுமா? நம்ம இந்த கொஷினுக்கு இந்த ஆன்சர் அப்படிங்கிறத அக்யூரேட்டாக நம்ம தெரிஞ்சுக்கிறது தான் அந்த ரிவிஷனே. நம்ம ஒரு டைம் பார்த்துட்டு போனால் இந்த கொஷினுக்கு இந்த ஆன்சர் தான் வருங்கிறது நம்மளால அக்யூரேட்டாக அங்கே சொல்லவே முடியாது. அந்த இடத்துல போனோம்னா 4 ஆப்ஷனே பார்த்து நம்ம கண்டிப்பாக குழம்பிடுவோம். ஸோ அப்போ நம்ம அந்த ரிவிஷன் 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 ஏன் பண்ணுறோம் அப்படின்னா, இந்த கொஷின் வந்தால் இந்த ஆன்சர் தாங்கிறது நம்மளுக்கு கரெக்டாக தெளிவாக தெரிஞ்சிடும். அப்போ அந்த இடத்துல நம்ம தப்பு பண்ணவே மாட்டோம். அதுக்காக தான் அந்த ஜூன் ஃபுல்லாக நீங்கள் அந்த ஜிகேக்கு தமிழுக்கு எல்லாத்துக்குமே இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கும்போது ரிவிஷன் பண்ணும்போது இந்த கொஷினுக்கு இந்த ஆன்சர் தாங்கிறது அக்யூரேட்டாக உங்களுக்கு ஜூன்லேயே தெரிஞ்சிடணும். அந்த அளவுக்கு நீங்கள் படிக்கணும். 8 மணி நேரம் 10 மணி நேரம் நீங்கள் படிக்கணும். அதுக்கப்புறம் அந்த ஒரு வாரத்தினால உங்களுக்கு மறக்கவே மறக்காது. அந்த அந்த ஒரு வாரமும் நீங்கள் சும்மா நம்ம ஜிகே படிக்காததெல்லாம் பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல போனீங்கன்னா நீங்கள் படிச்ச மாதிரி தான் இருக்கும் அந்த கொஷின். ஆனால் வந்து அதுக்கான அக்யூரேட் ஆன்சர் உங்களுக்கு தெரியவே தெரியாது, கண்டிப்பாக தெரியாது. இதை நான் சொல்கிறேன், எழுதி கூட வச்சுக்கோங்க. ஸோ அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் ஜிகேவை அந்த 10 நாள் பார்க்க வேண்டாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துடணும். அதுக்காண்டி 10 நாள் பார்க்க வேண்டாம்னா அதுக்கு முன்னாடி நம்ம படிக்காமல் இருக்கலாமானா கிடையாது. அதுக்கு முன்னாடி நீங்கள் ஜிகேயை முடிச்சிடணும். ஜிகேயை முடிச்சிட்டிங்கன்னா மட்டும்தான் இந்த 10 நாளில் நீங்கள் தமிழும் மேக்ஸும் பார்ப்பீங்க. தமிழும் மேக்ஸும் ஏன் பார்க்க சொல்கிறேன் அப்படின்னா, அதில் நம்ம ஓரளவு நெருங்கிட்டோம் அப்படின்னா இதில் 1 ஆர் கொஷின் நம்ம ஜிகேல விட்டால் கூட பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி இருந்துக்கலாம். மார்க் நம்மளுக்கு வந்துடும். கட் ஆஃப்குள்ள நம்மளுக்கு கொண்டு போகிறதே பார்த்தீங்கன்னா தமிழும் மேக்ஸ் தான். ஸோ தமிழும் மேக்ஸும் நம்ம திரும்ப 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 படிச்சுட்டே இருக்கணும், மறக்கும். அதனால சொல்கிறேன், புரியுதுங்களா? ஓகே, இப்போ நம்ம பேட்ச்ல இருக்கிறவங்க நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நான் உங்களுக்கு வந்து ஸ்கெடியூல் படி மேலே நீங்கள் சிலபஸ் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிடுவீங்க. ஜூன் ஃபுல்லாக உங்களுக்கு ரிவிஷன் டெஸ்ட் தான். ஜூனில் ஃபுல்லாக ரிவிஷன் டெஸ்ட் ஃபுல்லாக நீங்கள் எழுதிட்டு அதுக்கப்புறமா ஜூலையில் நீங்கள் அந்த 10 நாளும் உங்களை நாங்கள் ஃப்ரீயாக விட்டுருவோம். நீங்கள் ஃபுல்லாக மேக்ஸுக்கும் தமிழுக்கும் இம்பார்ட்டன்ட் கொடுத்துட்டு டெஸ்ட்டு போய் எழுதுவீங்க. டெஸ்ட்டுக்கு மொதல் நாள் நீங்கள் எதுவுமே படிக்க வேணாம். 10 நாள் தமிழ் மேக்ஸ் பாருங்கள். அந்த 2 நாள் டெஸ்ட்டு போட்டு பாருங்கள். அதான் 2 நாளில் 11ஆம் தேதி டெஸ்ட் போடுங்க, 12ஆம் தேதி ஃப்ரீயாக இருந்துருங்க, 13ஆம் தேதி எக்ஸாம் போய் எழுதுங்க. ஸோ நான் ப்ரிலிம்ஸுக்கு இப்படி தாங்க பண்ணேன். நான் குரூப் 4க்கு அந்த மாதிரி பண்ணவே இல்லை. அதனால தான் எனக்கு வந்து டைம் மேனேஜ்மெண்ட்டும் தெரியும், எதுவுமே தெரியல, எல்லாமே சொதப்பலாயிடுச்சு. ஆனால் ப்ரிலிம்ஸுக்கு நான் இதை ஃபாலோ பண்ணேன். ரொம்ப கூலாக போய் எக்ஸாம் எழுதினேன். நல்லா வந்து தமிழ்லையும் ஸ்கோர் பண்ணேன், மேக்ஸ்லேயும் ஸ்கோர் பண்ணேன். ஜிகே வந்து எல்லாருக்குமே குரூப் 2 ப்ரிலிம்ஸ் வந்து அவுட் ஆஃப் தான் கேட்பாங்க. ஸோ என்னோட எஃபர்ட்டை கரெக்டாக கொடுத்தேன், நல்லாவே எனக்கு மார்க் வந்து ப்ரிலிம்ஸும் கிளியர் பண்ணேன். முதல் நாள் நான் எதுவுமே படிக்கல. நான் வந்து ப்ரிலிம்ஸுக்கு நல்லா வந்து படம் பார்த்தேங்க. ரிலாக்ஸாக என்னென்ன படம் புது படம் வந்திருக்கோ அத்தனை படம் பார்த்தோம். ஸோ ரிலாக்ஸாக இருந்தேன். ஸோ இப்போ உங்களுக்கும் சொல்கிறேன், சிலபஸ் மாற்றிட்டாங்களே பயமாக இருக்குது பயமாக இருக்குன்னு யாரும் பயப்பட வேணாம். ரிலாக்ஸாக இருங்க, படிங்க. 9 மணி நேரம் 10 மணி நேரம் புதுசாக படிக்கிறவங்களாம் படிங்க. ஆல்ரெடி படித்தவங்களாம் ரிலாக்ஸாக ரிவிஷன் பண்ணுங்க. என்ன மாற்றினாலும் நம்மளுக்கு அந்த கொஷின் தெரியல அப்படின்னா ஊர் உலகத்துக்கே அந்த கொஷின் தெரியலன்னு தான் அர்த்தம். எல்லாருக்கும் தெரியிற கொஷினை நம்ம வந்து தப்பு பண்ணிடக்கூடாது. ஸோ சிம்பிள் டாபிக்ஸ் தானே, இது பார்க்க வேண்டாமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்காம போகக்கூடாது. சின்ன சின்ன டாபிக்ஸ் கூட நம்ம பார்த்துட்டு தான் போகணும். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம், நீங்கள் 1 லட்சம் கொடுத்து ஒரு அகாடமியில் ஜாயின் பண்ணாலும், இல்லை 200 ரூபாய் கொடுத்து ஒரு டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணாலும் உங்களுடைய உழைப்பு இருந்தால் மட்டும்தான் நீங்கள் பாஸ் பண்ண முடியும். 1 லட்சம் கொடுத்து சேர்ற அகாடமிலையும் ஸ்கூல் புக்ஸை தான் படிக்க சொல்லுவாங்க. 200 ரூபாய் கொடுக்குற டெஸ்ட் பேட்ச்லையும் நீங்கள் ஸ்கூல் புக்ஸை படிச்சு தான் அட்டன் பண்ணணும். ஸோ அவங்க வந்து 50% ஒர்க் தான் அவங்களோடது. என்னென்ன படிக்கணும்னு கொடுப்பாங்க உங்களுக்கு. ஸோ அவ்வளோதான். அதை படித்து உங்கள் மைண்டில் ஏற்றி அந்த இடத்துல ப்ரெசென்ட் பண்ணுறது யாரு? நீங்கள் தான். ஸோ எல்லாமே நம்ம கையில தான் இருக்கு. நான் வீட்ல இருந்தே படிக்கிறேன், இவ்வளோ பணம் கட்டி படிக்கிறாங்களே அவங்களா பாஸ் ஆயிடுவாங்க, நான் வீட்ல இருந்தே படிக்கிறேன் என்னால பாஸ் ஆக முடியாது அப்படின்லாம் நீங்க யாருமே உங்களை நீங்க தாழ்வா எடுத்துக்கூடாது. நிறைய பேர் இன்னைக்கு பாஸ் பண்ணவங்க பாத்தீங்கன்னா ஹவுஸ் ஒய்ஃப் தான், வீட்ல இருந்து படிக்கிறவங்க தான். இல்ல நிறைய நீங்களே வீடியோஸ் பார்த்துருப்பீங்க, நான் வீட்ல இருந்தா ப்ரிப்பேர் பண்ணேன்னு சொல்லுவாங்க. ஸோ என்ன மெயின் சோர்சஸ் வந்து நமக்கு ஸ்கூல் புக்ஸான்னு தெரிஞ்சிருச்சு. எல்லாருமே ஸ்கூல் புக்ஸ் தான் படிக்க சொல்லுவாங்க. நீங்கள் வீட்டிலேருந்து படித்தாலும் ஸ்கூல் புக்ஸ் தான் படிக்க போறீங்க, டெஸ்ட் பேட்ச்ல நீங்கள் சேர்ந்து படித்தாலும் ஸ்கூல் புக்ஸ் தான் படிக்க போறீங்க. அப்போ ஸ்கூல் புக்ஸை நீங்கள் தெளிவாக படிக்கணும், சரிங்களா? அதுக்கான ஒரு வழிகாட்டுதல் தான் உங்களுக்கு கொடுப்பாங்க, எப்படி படிக்கணும், என்னென்ன படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் இந்த 3 மாதம் நீங்கள் கஷ்டப்படணுங்க. இந்த 3 மாதம் நீங்கள் கஷ்டப்பட்டீங்கன்னா அடுத்த 30 வருஷம் நீங்கள் உங்கள் லைஃப்பில் நல்லா இருக்க முடியும். அதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். இந்த 3 மாதம் தான்ப்பா என்னோட கஷ்டம், இந்த 3 மாதம் நான் வந்து எல்லாத்தையும் சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு நான் 10 மணி நேரம் உட்காந்தேன்னா நான் அடுத்த 30 வருஷம் என்னோட குடும்பம் நல்லா இருக்கும், நான் நல்லா இருப்பேன். அதாவது அப்போ சொல்லுவாங்க என்னன்னா, ஒரு ஆண் படித்தானா அவனுக்கு மட்டும் அது நல்லதா இருக்கும், ஒரு பெண் படித்தானா அந்த குடும்பமே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ என்னன்னா, ஒரு பெண் படிச்சு வேலைக்கு போனானா அவ தலைமுறையே நல்லா இருக்கும் அப்படிங்கிறதா இப்போ ட்ரெண்ட், சரிங்களா? அதனால இப்போ நீங்க ஒரு பெண்ணா இருக்கிறீங்க, இது ஆணுக்கும் தான் நான் சொல்றேன். ஸோ ஆண்களுக்கு ஏன்க்கா சொல்லலை அப்படின்னு கேட்காதீங்க. ஸோ ஒரு பெண்ணா இருக்கிறவங்க வந்து ஒரு படிச்சு ஒரு வேலைக்கு போனாங்கன்னா அவங்களுடைய குடும்பமே நல்லா இருக்கும். அதே போலதான் ஆணுக்கும் அதே தான். இன்னைக்கு ஆண் பெண் எல்லாருமே சமம் தானே. அதே போல இப்போ 7th pay commission அடுத்த வருஷம் வந்து நம்மளுக்கு வரப்போகுதுன்னு சொல்றாங்க. ஸோ 40,000 ரூபாய் குரூப் 4க்கே 40,000 ரூபாய் சம்பளம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நம்ம ஒரு பிரைவேட் ஜாபுக்கு போனால் நம்ம ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான் நம்மளால வேலை செய்ய முடியும். அதுக்கப்புறம் நம்மளாலே வேலை செய்ய முடியாது, அவங்களும் நம்மளை வச்சுக்க மாட்டாங்க. ஏன்னா நம்மளுக்கு வயசாயிடும். அதுக்கப்புறம் அவங்க ஃப்ரெஷ்ஷாக அப்போ வரவங்க அப்டேட் அவங்க கேட்பாங்க. ஸோ அவங்கள தான் வச்சுப்பாங்க. நம்ம பிரைவேட்ல போய் நம்ம லைஃப் லாங்னா இல்லை நம்ம இருக்கிற வரைக்கும், அதாவது கவர்மெண்ட் ஜாப்னா ஒரு 60 வரைக்கும் நம்மளுக்கு பெர்மனெண்ட்டாக ஒரு ஜாப் இருக்குது. பட் பிரைவேட் ஜாப்ல அப்படி சொல்ல முடியாது. ஸோ அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா எல்லாருமே நம்ம ஒரு அரசு வேலை வேண்டும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். இந்த கொரோனா டைம்ல எல்லாருமே அதை ஃபீல் பண்ணியிருப்போம், பிரைவேட் ஜாப்ல இருந்ததுனால நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக நம்ம கஷ்டப்படுறோம். அந்த கஷ்டத்தை அந்த 3 மாதம் கஷ்டத்தை கஷ்டமாப்பட்டு நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா அடுத்த 30 வருஷம் நம்ம வாழ்நாள் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம குடும்பம், நம்ம தலைமுறை எல்லாமே நல்லா இருக்கும். என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்கு வந்து யூடியூப்ல வீடியோஸ் கொடுத்துட்டு இருக்கேன். என்னால் கிளாஸஸ் வந்து கொடுக்க முடியல. நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க வீடியோ யூடியூப்ல. ஏன்னா நானும் உங்களை மாதிரி படிச்சுட்டு இருக்கேன். ஸோ அதனால கிளாஸஸ் கொடுக்க முடியாது. என்னால் முடிஞ்சது பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேட்ச் மட்டும் கொடுத்துட்டு இருக்கேன். அந்த என்னை நம்பி அந்த பேட்ச்ல சேர்றவங்களுக்கு என்னோட கைடன்ஸ், என்னோட வீடியோ கிளாஸஸ் வந்து என்னோட மேக்ஸ் கிளாஸஸ் எல்லாமே வருது. எல்லாருமே நல்லா ஃபீட்பேக் கொடுத்துட்டு இருக்கீங்க. எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து என்னோட மேக்ஸ் கிளாஸஸ் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய சிஸ்டர் வந்து கொடுத்துருந்தீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ நான் அந்த மேக்ஸில் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் இல்லையா, அந்த மாதிரி யாரும் படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் மேக்ஸ் வீடியோஸ் வந்து உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ யூடியூப்ல கொடுத்துட்டு தான் என்னால் அதுக்கு அதான் சொன்னேன், நான் படிச்சுட்டு இருக்கனால டைம் இல்லை. பட் பேட்சுக்கு வந்து போயிட்டு தான் இருக்கு. ஏன்னா அவங்க என்னை நம்பி ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு நான் பர்ஃபெக்டாக கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக போயிட்டு தான் இருக்கு. ஜிகே கிளாஸஸும் கொடுத்துட்டு இருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கீழே ஸ்கெடியூல் கொடுத்துருக்கேன், அதை பாருங்க. பிடிச்சிருந்தா ஜாயின் பண்ணுங்க. ஸோ அதுக்கப்புறம் நான் இப்போ சொன்ன முக்கியமான விஷயங்கள்லாம் பாருங்க. யூடியூப் பார்க்கக்கூடாது, கிளாஸஸ் பார்க்கக்கூடாதுன்னு சொன்னேன். எப்போ ரிவிஷன் பண்ணும்போது பார்க்கக்கூடாதுன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் அதிகமாக ஃபோன் பேசாதீங்க, ஃபோன் பார்க்காதீங்க, ரீல்ஸ் பார்க்காதீங்க. அதுக்கப்புறம் டெஸ்ட் ப்ராக்டிஸ், டெஸ்ட் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணணும். இந்த டெஸ்ட் ப்ராக்டிஸ்லாம் பண்ணாமல் நீங்கள் குரூப் 4க்குள்ளே என்ட்ரி ஆகக்கூடாது. இது அப்போனா நீங்கள் வந்து அந்த ஏப்ரல் மேக்குள்ளே சிலபஸை முடிக்கணும் அப்படிங்கிற இது இருக்கணும். நீங்கள் நான் பின்னாடியே வரேன் அப்படிங்கிற மாதிரிலாம் போகக்கூடாது. நீங்கள் அந்த அந்த டேட்டுக்குள்ளே முடிக்கணும். நான் வீட்டிலேருந்து படிக்கிறேன் அப்படின்னா நீங்கள் மேக்குள்ளே முடிக்கிற மாதிரி ஸ்கெடியூல் போட்டுக்கோங்க. ஓன் ஸ்கெடியூல் கூட போட்டுக்கோங்க. நீங்கள் எது எக்கேடு கேட்டாலும் வந்து மேக்குள்ளே நீங்கள் சிலபஸை கம்ப்ளீட் பண்ணிடணும். அப்போ தான் நீங்கள் ரிவிஷன் பண்ண முடியும். அந்த ஒன் மந்த்தே ரிவிஷனுக்கு கொஞ்சம் பத்தாம தான் இருக்கும். நம்ம ஃபாஸ்ட்டாக ரிவிஷன் பண்ணி தான் ஆகணும். புரியுதுங்களா? நான் சொல்கிறது உங்களுக்கு இப்போ புரியாது, அந்த டைமில் உங்களுக்கு புரியும், அன்னைக்கே அக்கா சொன்னாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால தான் நான் மறுபடியும் மறுபடியும் அதை அழுத்தி அழுத்தி சொல்கிறேன். அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பாய், thank you.